ஓகே, இப்போ நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னா ஒரு நீண்ட பயணம் தான் போய் கொண்டிருக்கோம். அது என்ன இடம், அங்கே போய் என்ன உதவியை கொடுக்க போகிறோம், என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுதுன்றது இந்த வீடியோ தொகுப்பில் இணைஞ்சிருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பயணத்துக்குள்ளே போவோம்.
ஓகே, ஒன்றுமில்லை. நாங்கள் வந்து இப்போ Muthukkal ஐ நோக்கி பிரயாணம் வந்திருக்கிறோம். ஒரு பாடசாலையை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். பிள்ளைகளுக்கான சில உபகரணங்களை கொடுக்கறதுக்காகவும் அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் இது இன்னொரு விதமான ஒரு உதவியின் மூலம் எங்களால் முடிந்த சரீர உதவியையும் நாங்கள் சேர்த்து இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். அதை கொடுக்க போகின்றோம். Muthukkal ஐ நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம்.
உண்மையாகவே வந்து இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இன்றி கல்வியை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்படியான பிள்ளைகளை நோக்கிய எங்களுடைய பயணம் மிகவும் ஒரு அன்பான பயணமாக அமைந்திருக்கின்றது. இந்த உதவியை வந்து ஒரு அன்பான குடும்பம் தான் செய்திருக்கின்றது. இதே போல நிறைய உதவி திட்டங்களை நாங்கள் பின்வரும் காலங்களில் செய்யலாம் என்று காத்திருக்கின்றோம். உண்மையாகவே வந்து நீங்களும் இப்படியான பிள்ளைகளுக்கு உதவி செய்ய விரும்பினால், இப்படியான பாடசாலை பிள்ளைகள் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் தயவு செய்து எங்களோடு கரங்கோர்த்திடுங்கள். உங்களுடைய அன்பான உதவிகளை நாங்கள் கொண்டு சேர்ப்பதற்காக காத்திருக்கின்றோம்.
இது வந்து என்னென்னு சொன்னால் எங்களுடைய முராய்சனுடைய உதவியினூடாகத்தான் இந்த இடத்துல நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம். அவர் YouTube சேனல் ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த பெல்லை கொஞ்சம் தட்டி விடுங்க. அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. என்னென்னு சொன்னால் இது பப்ளிசிட்டி ஆகிறதுக்காக இல்லை. இது வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்னும் இன்னும் வளப்படுத்தி மேலதிகமான காரியங்களை இன்னும் இன்னும் மற்ற மற்ற கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு, இல்லாத பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்யணும் எங்களுடைய வாஞ்சி இருப்பதனால் நீங்கள் தொடர்ந்து இதை YouTube ஐ பார்த்து நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். Okay, thank you, thank you so much.